Good morning family. Day one Canada வின் பயணத்தில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு நாள். எந்திரிச்சிட்டேன். ஆக்சுவலாக இன்றைக்கி ரெண்டாவது நாள். நான் ஃபஸ்ட் நாள் வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்துட்டேன்ல, அதாவது உங்களுக்கு ஒரு நாள் பின்னாடி ஓடிட்டுருக்கேன், நீங்கள் முன்னாடி இருக்கீங்க. எனக்கு three sixty five days work out day one sixty five. காலைல எழுந்தாச்சு, பல்லெல்லாம் விளக்கியாச்சு, ஒரு small prayer and then Bible ரீடிங்லாம் பண் பர்ஃபெக்டாக பண்ணியாச்சு. புதிய நாட்டுக்கு வந்திருக்கோம், எல்லாமே புதுசாக இருக்குது. எதுக்கு Canada வுக்கு போனால் சும்மா ஒரு training purpose and then at the same time வந்து ஒரு லைக் ஒரு ரெக்கவரிக்காக ஒரு ட்ரிப் மாதிரி வந்திருக்கேன். சூப்பராக போயிட்டுருக்கு. எவ்ரிடே விலாகாக பார்க்கலாம், நீங்களும் போடுங்க. அப்புறம் காலைல போயிட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அல்டிமேட்டாக நம்ம அக்கா பண்ணி கொடுத்தாங்க. சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட், அதாவது ஆம்லேட் ஓகேவா, ஃபுல்லாகவே ஃபேட்டு கீட்லாம் எதுவுமே இருக்காது, எண்ணெய் கூட ஊற்றலை. அந்த மாதிரி ஒரு ஆம்லேட் அல்டிமேட்டாக பண்ணிட்டு சாஸை போட்டு அந்த ஃபுல் ஆம்லேட்டை சாப்பிட்டு முடிச்சுட்டு மத்தியானமாக ட்ரைனிங். அதாவது சரியான வெயில் அடிக்குது, ஆனால் வெயில் உரைக்கவே இல்லை. ஓகே, ஒரு சொட்டு வேர்வை கூட வரல. எது சென்னையில் இருந்தால் புழிஞ்சு தள்ளியிருப்பேன். நானும் இன்றைக்கி புளி மண்டா எங்கே போனாலும் பார்த்தேன், நல்லா வார்மப்லாம் பண்ணி பார்த்தேன். வேலைக்கு ஆகல. ஒரு சூப்பரான ஹெச்ஐடி செஷன் பண்ணியிருப்பேன், அதை அப்படியே கண்டினியூவாக பாருங்கள்.
ஹாய் ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? Hope you are all fine. நிறைய பேர் வீடியோவே காணும்னு பார்த்துருக்கலாம். பட் இதுக்கப்புறம் வீடியோ சும்மா தொடர்ந்து வரப்போது. உங்களுடைய ஒரு நாள் பின்னாடி இருக்கேன். Three sixty five days workout சேலஞ்சில் day one sixty five. நீங்கள் மார்னிங் ஏந்து பார்க்குறீங்க, ஒரு நாள் முன்னாடி இருக்கீங்க. நான் எந்த நாட்டுக்கு வந்திருக்கேன்னா Canada வில் வேங்கோவரில் இருக்கேன். இப்போது ஒரு ஒர்க் விஷயமா வந்தேன். சூப்பராக போயிட்டுருக்கு. ஃபியூ டேஸ் இங்கே தான். எப்படி எப்படிலாம் இருக்கேன்றதை விலாகில் தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெயில் உச்சி வெயில் மூஞ்சில் அடிக்குது, உங்களுக்கே தெரியும். மலையில் பின்னாடி பனிலாம் இருக்குது. ஆனாலும் இந்த வெயில் எனக்கு உரைக்கவே இல்லை. ஒரு ஹெச்ஐடி செஷன் ஒன்று பண்ணேன். ஆக்சுவலாக சென்னையில் இருந்தால் எல்லாத்துக்கும் புழிஞ்சு தள்ளுற அளவுக்கு ரெண்டாவது ரவுண்ட் பண்ணல வந்துடும். பட்டு ஆல்மோஸ்ட் இது ஃபோர் ரவுண்ட் முடிச்சிடல, ஃபிஃப்த் ரவுண்ட் பண்ணுறேன். ஓகே, அஞ்சு அஞ்சு எக்ஸசைஸாக சூஸ் பண்ணேன். ஒரு சொட்டு கூட தண்ணி வேர்வை வரவே இல்லை. Calories almost one sixty two. நான் முடிச்சுட்டு எவ்வளோன்னு போடுறேன் பார்க்கலாமா? ஃபஸ்ட் எக்ஸசைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெசிஸ்டன்ட் பேண்ட் வச்சு தான் ஜிம்மு பார்த்துருக்கேன். சூப்பரான ஜிம்மு. ஜிம்மு போகும்போது அப்டேட் பண்ணுறேன். சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலு. பட் எங்கே போனாலும் இந்த ஃபிட்னஸோட வாழ்க்கையை மறக்கக்கூடாது, விட்டுறக்கூடாது, துரத்தி பிடிக்கணும். உழைப்பே உயர்வு, உழைப்போ முன்போன்ற கான்செப்ட் தான். இங்கே வந்து நல்லா உண்ணுட்டேன். பேர்ன் பண்ணுறதுக்காகவே ஒர்க் அவுட். Stay tune. தொடர்ந்து உங்களுக்கு எதனா டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. ஓகே, வார்ம் அப் ஒன்று நல்லா பண்ணிட்டு ஒர்க் அவுட்குள்ள வாங்க, போயிடலாமா? One two three four five seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty one twenty one twenty twenty seven twenty eight twenty nine thirty thirty one thirty two thirty three thirty four thirty five thirty six Thirty seconds on, fifteen second rest, five exercise, five rounds தான் பிளான் பண்ணியிருந்தோம். இது நம்மளோட லாஸ்ட் ரவுண்ட். எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு புஷ்அப் போகலாமா? ஸ்லோவாக one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. Fifteen செகண்ட்ஸில் ஃபிஃப்டீன் பண்ணால் போதும். டுவெண்ட்டி செகண்ட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸில். பட் நான் டுவெண்ட்டி முடிச்சிட்டேன். நம்ம இஷ்டம். அந்த டைம் முடிகிற வரைக்கும் எவ்வளோ புஷ் பண்ண. லஞ்சஸ் வந்து சிக்ஸ்டீன் பிளான் பண்ணுறேன். பார்க்கலாமா? தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen. Done. Each like eight eight rep. Super. No வேர்வையே வரலங்க. Heart rate okay one twenty தான். பை the வே சூப்பராக போயிட்டுருக்கு. வேறு தான் வரல. Will see. Next mountain climber thirty seconds. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. Hmm yeah ஒரு சிக்ஸ்டி பண்ணால் எனக்கு. Next last boat hold. Wait bro, come on bro. Okay, yes. One two three four five six seven eight nine thirty forty.
Done and dusted. Five rounds முடிச்சுட்டு ஒரு சூப்பரான ஸ்ட்ரெச் பண்ணுறேங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கான வீடியோஸ்லாம் தொடர்ந்து வரும். ஓகே, டைம் இருக்குது. Will work on that. Finally three sixty five days work out challenge day one six five done and dusted. கரெக்டி புளிடலாம், புளிகிற அளவுக்கு எதுவும் வரல. பட் சீக்கிரமாக இந்த இடத்துலையும் புளிகிற மாதிரி கொண்டு வருவேன். உங்களுக்கு எதனா டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. Finally Coach Mathi Tamizha cool.
Work out முடிச்சுட்டு மதியானம் ஒரு சூப்பரான மீல். ஆக்சுவலாக ஒரு தட்டு ஃபுல்லாக சோறு, லைக் மீன், சிக்கனு, ப்ரானு, அல்டிமேட்டான ப்ரோட்டீன் லோடட் மீல் அப்படின்னு சொல்லலாம். ஊதி வெடிச்சிருவேன் வெயிட் வேறு, ஆனால் விடமாட்டேன். தரமான சம்பவங்கள்லாம் இருக்குது. சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு மீலோட சாப்பிட்டேன். அதுக்கப்புறமேட்டு போய் திரும்பியும் தூங்கினேன். இன்னும் டைமு ஜெட்லேக் செட் ஆகலை. பட் ப்ராப்பராக செட் ஆகிடுச்சுன்னா சும்மா ஜெட்டு மாதிரி பறக்க வேண்டியதான். இதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மத்தியானம் அதாவது நைட்டு வந்து ரெண்டு சப்பாத்தி, தென் அதையும் நான் வீடியோவாக போடுறேன். Stay tune. உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. Will catch up, I help you video மூலியமாக. ஓகே, நெக்ஸ்ட்டு சாப்பாடு என்ன நைட்டுன்னு பார்த்தீங்கன்னா
என்னென்னு பார்த்தீங்கன்னா chapati chapati and then fish gravy. ஓகேங்களா, ஒரு ஃபிஷ் இருக்குது ஆல்ரெடி, மத்தியானமே ரெண்டு விட்டேன். இப்போது ரெண்டு சப்பாத்தி, ஒரு சப்பாத்தி வந்து இங்கே ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே எடுத்து இதில் போட்டு ரெண்டுமே சாப்பிட்டு தூங்கிடுவோம். ஆக்சுவலாக எங்களுக்கு இங்கே நைட்டு, உங்களுக்கு காலையில் போல். நான் நாளையிலேருந்து ஒழுங்காக எந்திரிக்கணும். ஸோ நாளைக்கு ஒரு தரமான சம்பவத்தோட புதுசாக ஒரு ஜிம்முக்கு போக போகிறோம். அங்கே போய் என்னென்ன ஒர்க் அவுட்லாம் பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். பாய்.
Finally dinner. நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிருப்பீங்க, நான் டின்னரை முடிச்சுட்டு தூங்க போகிறேன். ஒரே ஒரு ஃபிஷ் கறி அண்ட் then chapati. நாளைக்கு சந்திக்கலாமா? பை.